என்ன ஒரு வேண்டுதல் வச்சாலும் நல்லபடியாக எங்கள் கருப்பனை நடத்தி கொடுக்குறாங்க. யார் வந்தாலும் இந்த மண்ணுக்கு வந்து மறுபடி மறுபடியும் வரத்தான் தோணுமா வளைஞ்சு நடக்காத போகிறதே இல்லை. எந்த வேண்டுதலை வச்சாலும் சிறப்பாக நடந்துருக்குது. அதனால மக்கள் தேடி விரும்பி வந்து எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. இது ஈரோடு மாவட்டம் நசியனூர் கமலாங்குட்டை முத்துக்கருப்பணன் சந்தன கருப்பராயன் கோயிலுங்க.
இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. நல்ல சக்தி வாய்ப்பான ஒரு கோயில். கோயிலுக்கு வந்து எல்லா மக்களும் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க கேட்ட வரம் வந்து நிறைவேறுது. அதுக்காக வந்து கண்டிப்பாக வர்றாங்க.
இது வந்து பழமையான கோவில்.
இன்னைக்கு வந்து பெருவிழா நடக்குதுங்க. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கோயில் பூஜை நடக்குங்க.
வெள்ளிக்கிழமை கொலு வச்சு சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் படி விளையாண்டு செவ்வாய்க்கிழமை தீர்த்தத்துக்கு போயிட்டு வந்தாங்க.
தீர்த்தத்துக்கு மட்டுமே ஒரு பன்னெண்டாயிரம் பேர் மக்கள் வந்திருப்பாங்க. அப்புறம் இன்னைக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா கெடா வெட்டுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு டு நாலாயிரம் கடை வந்துருங்க.
கெடா வெட்டுறது பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதே நாலு மணி ஆயிரும். கெடா வெட்டுறது எல்லாம் முடிச்சதன் பிறகு பார்த்தீங்கன்னா தீர்த்தம் போட்டதுக்கப்புறம் அவங்க அவங்க எல்லாருமே வீட்டுக்கு எடுத்துட்டு போய் விருந்தெல்லாம் அவங்க அவங்க வீட்லயே போட்டுக்குவாங்க. அதன் பிறகு ஒரு நாலு நாலரைங்கும் போது சாமி வந்து கோவில் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க.
இன்னைக்கு திங்கக்கிழமை வரைக்கும் ஃபங்க்ஷன் இருக்குதுங்க. திங்கக்கிழமையோட மறுபூசையோட நோம்பி நிறைவடையுதுங்க.
இந்த மாதிரி திருவிழா எட்டு நாள் சிறப்பாக கொண்டாடுவாங்க.
இப்போ இது வரைக்கும் வேணுனவங்களுக்கு வேணுது எல்லாமே கிடைச்சிருக்குதுங்க. இல்லைன்னு எதுவுமே கிடையாதுங்க. சாமி கொடுத்தது கிடையாது.